திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். Manikkavasagar அருளிய தேன் தமிழ் திருவாசகம் 8ஆம் திருமுறை. மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. நீத்தல் விண்ணப்பம். திருச்சிற்றம்பலம். முதலை செவ்வாய்க்கியர் வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி விதலை செய்வேனை விடுதி கண்டாய் விட கூன் மிடைந்த சிதலை செவ்காயம் புரேன் சிவனே முறையோ முறையோ திதலை செய் பூல் முளை மங்கை பங்காயன் சிவகதியே. சிவந்த வாய் கொண்ட மாதர் ஆசையால் கொதிக்கும் வெந்நீரில் மூழ்கி துடிப்பதைப் போல் சிற்றின்பத்தில் துடித்து முதலை வாயில் அகப்பட்டு கடிப்படுவதைப் போல் துன்புற்று நடுங்குகின்ற என்னை மீட்டு உன் அடிமையாக்கி ஆட்கொண்டாய். புலால் நாற்றமுடைய மாமிசத்தால் ஆனதும் நோய்கள் பலவற்றுக்கும் இருப்பிடமானதும் ஆகிய உடம்பை இனி நான் தாங்கியிருக்க விரும்ப மாட்டேன். ஈசா, என்னை முதலை வாய் அகப்படுமாறு இக்கீழ் நிலையில் இருக்க விட்டு வைப்பது உனக்கு முறையாகுமோ? உன் அளவற்ற கருணைக்கு இதுதான் முறையோ? தேமல் படர்ந்த மாதிரி உன்னோடு கூடி நிற்கும் அழகிய ஆபரணங்களை பூண்டு விளங்கும் அமுதம் வழங்கும் முளைகளை உடைய உமாதேவியின் பங்கனே, உன் சங்கு நாதமான வாசி என்னும் சிவக்கதியை எனக் கருளி உன் திருவடி பேரை தருவாய் என் ஈசா. கதியடியேற்குன் கழல் தந்து அருளவும் பூங்கலியா விதியடியேனை விடுதி கண்டாய் வெண் தலைமுலையில் பதிவுடை வாழற பாத்திரை பைத்து சுருங்க அஞ்சி மதிநெடு நீரில் குளித்தொளிக்கும் சடை மன்னவனே. அச்சிவக்கதியை அடியேனுக்கு உபதேசித்து உன் திருவடியை தந்து அருள் செய்த பின்னரும் இந்த உடம்பை விட முடியாமல் விதி அமைந்திருக்கும் அடியேனை ஆட்கொண்ட நீ என்னை விட்டுவிடாதே. உன் கழுத்தில் அணியாய் நின்ற பாம்பு வெள்ளை நிறமான கபால ஓட்டின் பொந்தில் புகுந்து வெளிவந்து பளபளப்பாக படம் விரித்து ஆடி பின் சுருங்கி அடங்கியது. அதை பார்த்து பயந்த சந்திரன் கங்கையில் மூழ்கி மறைந்து கொண்டான். இப்படி முரண்படுகின்ற யாவையும் தன் சடாமுடியில் வைத்துள்ள இறைவா, என் உடலை விட்டு உன் சடாமுடி உச்சியில் நான் நின்றிட அருள் செய்வாய்.
மன்னவனே ஒன்றும் மாறறியா சிறியேன் மகிழ்ச்சி மின்னவனே விட்டிடுதி கண்டாய் மிக்க வேதமை நூல். சொன்னவனே சொல் கழிந்தவனே கலியா தொழும்பர் முன்னவனே பின்னுமானவனே இம்முழுதையுமே. என் மன்னவனே ஈசா, உன்னோடு நான் சேர்ந்து ஒன்றுபடும் வழியை அறியாமல் தவிக்கின்றேன். இச்சிறியனுக்கும் ஆனந்தம் அளித்து மின்னலை போல் உன் ஒளியை காட்டி என்னை கைவிடாது ஆண்டு கொண்டாய். மேலான வேதங்களை படைத்து அதன் உண்மை பொருளை சொன்னவனே, சொல்லுக்கெல்லாம் அப்பாலாய் விளங்குபவனே, உன் திருவடி பற்றி தொண்டு செய்யும் அன்பர்களை முன்னின்று காப்பவனே, முன்னிற்கும் மெய்ப்பொருளின் பின்னிற்கும் சோதி ஒளியானவனே, இம் எனும் ஓரெழுத்தாகி இவ்வுலகம் முழுதும் விரிந்து நின்று விளங்கும் இறைவனே, என்னை காத்தருள்வாய். முழுதையில் வேல் கண்ணியர் என்னும் மூரி தழல் முழுகும் விழுதனையேனை விடுதி கண்டாய் நின் வெறி மலர்த்தாள். தொழுது செல்வானல் தொழும்பரில் கூட்டிடு சோத்தம் பிரான் பழுது செய்வேனே விடலுடையாய் உன்னை பாடுவனே. கூரிய வேல் போன்ற கண்களையுடைய பெண்களை கூடும் சிற்றின்பத்தில் முழுவதுமாக இருந்து காமம் எனும் பெரும் தீயில் குளித்து வெண்ணெய் போன்று உருகி அழிய இருந்த வினையேனையும் உன் கருணையால் காட்சி தந்து ஆண்டு கொண்டாய். இந்த காம நினைவே அறவே இல்லாமல் மனம் கமழும் நின் திருவடி தாமரை மலர்களை பற்றி தொழுதப்படி வெளிக்குள் வெளியான சிவசோதியை சேரும் உனது நல்ல மெய்த் தொண்டர்களோடு என்னை கூட்டி வைத்திடுவாய். எம்பெருமானே, அதற்கே உன்னை போற்றி வணங்குகின்றேன். குற்றங்களையே செய்வேனை திருத்தி திருத்தி விட்டு விடாது நல்வழிப்படுத்து. என் உடைமையான உன் புகழையே நான் உளங்கனிந்து பாடிடுவேன். பாடிட்டிலேன் பணியேன் மணி நீ ஒளி தாய்க்கு பச்சும் வீடிட்டிலேனை விடுதி கண்டாய் வியந்தாங்கலரி. தேடிட்டிலேன் சிவன் எவ்விடத்தானெவர் கண்டனரென்று ஓடிட்டிலேன் கிடந்துள்ளொருகேன் என்று உழைத்தனனே. உன் ஐந்தெழுத்தின் புகழை ஓங்கி உரைத்து நான் பாடியவன் இல்லை, இந்த உடம்பினால் பணிந்து வணங்கியவன் இல்லை. அப்படி இருந்தும் என் கண்மணியில் நீ ஒளியாக காட்சி தந்து மறைந்து விட்டாய். அதையும் நான் உணர்ந்து பாராமல் பச்சை இறைச்சி பிண்டமாகிய இந்த உடம்பின் சுகத்தை விடாமல் இருக்கின்றேன். ஆனாலும் நீ என்னை விட்டு விடாமல் ஆட்கொண்டாய். இருப்பினும் உன் கருணையை நினைந்து வியந்து கண் கலங்கி அழுது எங்கும் தேடி அலையவில்லை.
சிவன் எவ்விடத்தில் இருக்கின்றார், யார் அவனை பார்த்தவர்கள் என்று கேட்டுணர அவர் இருக்கும் இடம் தேடி ஓடவும் இல்லை. உன் திருவடியே கதியாக கிடந்து உள்ளம் உருகி அழவும் இல்லை. வீணாக பொய்யான உலக வாழ்விலேயே இருந்து உழைக்கின்றேனே. உலை தரு நோக்கிய கொங்கை பலா பல தீயினொப்பாய் விலை தருவேனை விடுதி கண்டாய் விடின் வேலை நஞ்சுண் மலை தரு கண்டன் குணமிலி மானிடன் தேய்மதியன் பழை தரு மாபரன் என்றென்று அறைவன் பழிப்பினையே. மான்விழி மங்கையரின் கொங்கைகளை பற்றியே பலாப்பழத்தை மொய்ப்பது போல் சிற்றின்ப ஆசையிலேயே வீழ்ந்து கிடப்பேனை நீ விட்டுவிடாமல் ஆட்கொண்டாய். நீ அதனால் என்னை புறக்கணித்து விட்டால் உன்னை நான் கடல் நஞ்சு உண்பவன் என்றும் கரை கண்டன் குணம் இல்லாதவன் மானிடன் என்னை போல் அறிவு குறைந்தவன் பழைய கிழவன் பரதேசி என்றெல்லாம் சொல்லி பழித்துரைப்பேனே. இதனை நிந்தாஸ்துதி என்பர். தூற்றுதல் போன்று போற்றும் பாடலாகும் இது. கடல் நஞ்சை உண்டது அவன் கருணை, நீலகண்டனானது அவனது தியாகம், குணமிலி என்றது அவன் தத்துவம், மானிடன் என்றது மானை இடக்கையில் பிடித்து இருப்பதும், மான் போன்று துள்ளி திரியும் மனதை அடக்குபவன் அவனே, தேய்மதியன் என்றது சந்திரனுக்கு அடைக்கலம் கொடுத்தவன் அவன், மாபரன் என்பது அவனே பரம்பொருளான மூத்தவன் என்று பழிப்பது போல் பாராட்டுகின்றார். பழிப்பில் நின் பாத பழந்தொழும் வெய்தி விழி பழித்து விழித்திருந்தேனை விடுதி கண்டாய் வெண்மணி பணிலம் கொளித்து மந்தாரம் மந்தாகினி நொந்தும் பந்த பெருமை தளிச்சிறை நீரில் பீரை களம் சேர்த்தரு தாரவனே. பழிப்புக்கு ஒரு சிறிதும் இடமில்லாத உன் திருவடி பெருமைக்கு தொன்று தொட்டு வழிபட்டு வந்துள்ள முறைப்படி பணிவிடை செய்தேன். பிறகு அதை பழித்து சிறுமை அடைந்தா நான் பயந்து திகைத்து விழித்து நிற்கின்றேன். என்னை விட்டு விடாது ஆண்டு கொள் ஈசனே. கங்கை நதியானது வெண் முத்துக்களையும் சங்குகளையும் உருட்டி கொண்டு ஓடி வருகிறது. அதில் மந்தார மலர் மிதந்து வருகிறது. உனது சடாமுடி அந்த நீரை தேக்கி வைத்திருக்கிறது. அதன் மீது படகு போன்று பிறை சந்திரன் மிளிர்கின்றது. இறைவா, நீ வெற்றியையே கபால மாலையாகச் சூடி காட்சி தந்து அருள் புரிகின்றாய். தாரகை போலும் தலை தலை மாலை தளலறப்போ வீரையன் தன்னை விடுதி கண்டாய் விடில் என்னை மிக்கா ஆரடியானின் உத்தர கோசமங்கை கரசின் சீரடியாரடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே.
ஈசா, நீ நட்சத்திரம் போன்ற கபாலத்தை தலைமாலையாக அணிந்திருக்கின்றாய், தீயினை கையில் வைத்திருக்கின்றாய், விஷப்பாம்புகளை ஆபரணமாக அணிந்திருக்கின்றாய். ஆதலால் நீ ஒரு வீரனே. அத்தகைய நீ என்னை கீழ்மையில் விட்டுவிடாது ஆட்கொள்வாய். அவ்வாறின்றி நீ என்னை விட்டுவிட்டால் என் கீழான நிலை கண்டு உலகோர் நீ யாருடைய அடியவன் என்று கேட்போரானால் நான் உத்தர கோச மங்கையாளும் சிறப்புமிக்க இறைவனின் அடியார்க்கு அடியவன் என்று சொல்லுவேன். என் பழியால் எல்லோரும் உன்னை பார்த்து சிரிக்கும்படி என்னை கீழ்மையில் விட்டுவிடாது இறைவா காப்பாய். சிரிப்பிப்பன் சீரும் பிழைப்பை தொழும்பையும் ஈசற்கென்று விரிப்பிப்பன் என்னை விடுதி கண்டாய் விடின் வெங்கரியின் உரி பிச்சன் தோளுடை பிச்சன் நஞ்சூன் பிச்சன் ஊர்ச்சுடு காட்டு ஏரி பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் என்றே சுவனே. நான் பிழை செய்தேன் என்று நீ என்னை வெறுத்து புறக்கணிப்பாயானால் உன் செயல் சரியல்ல என்று உலகோர் என்னை நிந்தித்து சிரிக்குமாறு செய்து விடுவேன். நீ என்னை வெறுத்தாலும் ஈசா, நான் உனக்கே தொண்டன் என்பதை என் செயல்கள் அனைத்தின் மூலமாகவும் உன்னை தொழுவதையே விஸ்தாரமாக விளக்கி காட்டுவேன். ஆதலால் நீ என்னை ஒதுக்கி தள்ளிவிடாது என்னை ஆட்கொள்வாய். அப்படி நீ செய்யாது விட்டுவிட்டால் நான் உன்னை யானையின் தோலை உரித்து போர்த்தி பித்தன், புலித்தோலை இடையில் உடுத்தியிருக்கும் பித்தன், ஆழகால விஷத்தை உண்ட பித்தன், ஊர்ச்சுடு காட்டு தீயில் நின்றாடும் பித்தன், என்னை ஆண்டு கொண்டு பின் விட்டு சென்ற பித்தன் என்றெல்லாம் வசைப்பாடி திட்டுவனே. ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குலைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவள வேட்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கிறங்கி காய்சின ஆழமுண்டாயமுதுண்ண கடையவனே. ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குலைந்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவள வேட்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சிட் உயிர்க்கிறங்கி காய்சின ஆழமுண்டாயமுதுண்ண கடையவனே.
காய்ச்சின ஆலமுண்டாயமுதுன்ன கடையவனே. இறைவா, நான் உன்னை ஏசினாலும் அது உன்னை வாழ்த்துவதே ஆகும். என் குற்றத்தை உணர்ந்து உள்ளம் முருகி வருந்துகின்ற என்னை நீ புறக்கணிக்காமல் ஆண்டு கொள்வாய். செம்பவள மலை போல் சோதி ஒளியாய் நின்ற எம் பெருமானே, என்னை உன் அடிமையாக ஆண்டு கொள். உலக உயிர்கள் அனைத்தும் வாழ்வு என்னும் அமுதை உண்ணவே ஆசைப்படுகின்றன. அதன் எதிர்விளைவால் வரும் கொடிய விஷத்தை உண்டு நீ உயிர்களை காக்கின்றாய். அது உன்னுடைய கருணையால் விளைந்த அருளாகும். உயிர்களின் ஆணவம் என்ற பிறப்பின் ஆணிவேரை அறுத்து கடைசியில் பேரின்பம் அருள்பவனே, என் அறியாமை அழித்து மெய் ஞானத்தை கொடுத்தருள்வாய். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.